My Tamil channel ஆசிரியர் சக்திவேல் அவர்களிடம் சில கேள்வி. சார், கடந்த வாரத்துல வந்து பஹல்காம்ல வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு வந்து எதிர்ப்பா வந்து இப்ப நேற்றைய தினம் வந்து இந்தியா வந்து இப்ப பதில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இது வந்து முறையா? இந்த தாக்குதல் செய்யாம பேச்சுவார்த்தை மூலியமா அதை சரி பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இப்ப வந்துங்க பேச்சுவார்த்தையில போறதுக்கு இடமே இல்லை. 100% இந்தியா கொடுத்த பதிலடி தான் சரியானது இது. ஏன்னா இது வந்து இப்ப இந்த பதிலடி கொடுக்கல அப்படின்னா பேச்சுவார்த்தைக்கு போகலாம், அந்த நாடு கூட பேசலாம், இந்த நாடு கூட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை நிறுத்திட்டா என்ன ஆகும்? இப்ப என்ன தாக்குதல் பண்ணோம், ஆர்டிகல் 37 பிறகு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, அமைதியா போயிட்டு இருந்துச்சு. இப்ப வந்து இப்போ தாக்குதல் பண்ணிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நீங்க ஒண்ணு குறிப்பா பாத்துங்க, இது ஒரு படுபாதக செயல். 26ல இருந்து 28 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, இன்னும் 3 பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அதுல புது மாப்பிள்ளைங்க கூட 2-3 பேர் திருமணமாகி அனிமூனுக்கு வந்த 2-3 மாப்பிள்ளைங்க கூட அதுல இறந்திருக்காங்க. அப்போ இந்த படுபாதக செயலுக்கு எதிர் தாக்குதலோ எதிர் பதிலோ எதுவுமே இந்தியா கொடுக்காம வச்சிருச்சு. அவன் அமைதியா விட்டுருச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ ஒண்ணுமே பண்ணல, இதே மாதிரி இன்னும் ஒரு 2 மாசம் கழிச்சு மறுபடியும் ஒரு தாக்குதல் நம்ம பண்ணுவோம், பண்ணும்போது அவங்களால இந்தியாவில என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இது குளிரூட்டு மாதிரி அவங்களுக்கு இலக்காரத்தை குறிக்கிறத வகையா இருக்கும். அதனால இந்த தாக்குதல்ங்கிறது 100% சரி. இனி இது அடுத்த கட்டம் பாகிஸ்தான் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, அடுத்து என்ன நடவடிக்கை போகுதுன்னு தான் கூர்ந்து கவனிக்க வேண்டியது. இதுல இன்னொன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, யாருடைய இது பாகிஸ்தானுடைய ராணுவத்தை தாக்கல, பாகிஸ்தானுடைய பொதுமக்களுக்கு தாக்கல, பாகிஸ்தானை குறிவைக்கல, காஷ்மீர் ஆக்கிரமிச்சிருக்கிற தீவிரவாதிகளை பதுங்கி இருக்கிற முகாமையத்தான் முகாமத்தை அந்த இடத்த மட்டும்தான் குறி வச்சு தாக்குதல் பண்ணியிருக்காங்களே தவிர வேற ஒண்ணுமே பண்ணல.
முகம்.
இனி அடுத்த கட்டமா பாகிஸ்தான் என்ன நகர்வு பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டு தான் இவங்க இந்தியா அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கும். இது பண்ணது வந்து 100% சரிதான்.
இப்போ இன்று இரவே வந்து பாகிஸ்தான் வந்து மறுபடியும் மீண்டும் தாக்குதல், இன்று இரவே வந்து பாகிஸ்தான் வந்து மீண்டும் மறு தாக்குதல் நடத்துங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதனால வந்து நம்மளுக்கு வந்து பொருளாதார இழப்பு, மக்களுடைய மனநிலையில் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புக்கு பதிலாக ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சுமூகமான தீர்வை வந்து எட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இப்போ மறுபடியும் இன்னைக்கு நைட்டு மறுபடியும் பாகிஸ்தான் தாக்குதல் தாக்குங்க, அதான் ஏற்பட்டா தாக்குங்க. நீங்க ஏற்கனவே எங்களை தாக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நாங்க தாக்குறோமே தவிர நாங்க தாக்குறதுக்கு அப்புறம் நீங்க தாக்கல. நீங்க ஏற்கனவே தாக்கிருக்கீங்க. அப்பாவி பொதுமக்கள் சுற்றுலா வந்தவங்களுக்கு 28 பேர்த்த கொலை செஞ்சிருக்கீங்க. அதனால இப்ப நாங்க வந்து பதிலடி கொடுத்துருக்கோம். அதுவும் எல்லாத்தையும் தாக்கல, அந்த பதுங்கி இருக்கப்பட்ட இடத்தை மட்டும் தான் குறி வச்சு தாக்கமே தவிர, இப்ப மறுபடியும் இன்னைக்கு நைட்டு நீங்க பாகிஸ்தான் தாக்குங்க, காத்துட்டு தான் இருக்கிறோம், வாங்க பார்ப்போம். அடுத்த ஸ்டெப் இந்தியாவுல பலமே இல்லையா, எல்லாமே இருக்கு, எல்லாம் பண்ணிக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க.
இந்தியா தப்பிச்சிடும், பாகிஸ்தான் மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்க இருக்கும், மிகப்பெரிய அவங்க நாட்டுல ஒரு பஞ்சம் ஏற்படும். இப்பவே பஞ்சாப் தமிழ் இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப் மாதிரியே பாகிஸ்தான்ல ஒரு பஞ்சாப் இருக்கு. அங்க இங்க இருக்கிற நிலை என்னவோ அதே நிலை தான் அங்கே இருந்திருக்கு. இனி இந்த நிலை தொடரணும்னா நீங்க வாங்க வந்து பாருங்க.
இன்று இரவே வந்து பாகிஸ்தான் வந்து மீண்டும் மறு தாக்குதல் நடத்துங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதனால வந்து நம்மளுக்கு வந்து பொருளாதார இழப்பு, மக்களுடைய மனநிலையில் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புக்கு பதிலாக ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சுமூகமான தீர்வை வந்து எட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இப்போ மறுபடியும் இன்னைக்கு நைட்டு மறுபடியும் பாகிஸ்தான் தாக்குதல் தாக்குங்க, அதான் ஏற்பட்டா தாக்குங்க. நீங்க ஏற்கனவே எங்களை தாக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நாங்க தாக்குறோமே தவிர நாங்க தாக்குறதுக்கு அப்புறம் நீங்க தாக்கல. நீங்க ஏற்கனவே தாக்கிறீங்க. அப்பாவி பொதுமக்கள் சுற்றுலா வந்தவங்களை 28 பேர்த்த கொலை செஞ்சிருக்கீங்க. அதனால இப்ப நாங்க வந்து பதிலடி கொடுத்துருக்கோம். அதுவும் எல்லாத்தையும் தாக்கல, அந்த பதுங்கி இருக்கப்பட்ட இடத்தை மட்டும் தான் குறி வச்சு தாக்கமே தவிர, இப்ப மறுபடியும் இன்னைக்கு நைட்டு நீங்க பாகிஸ்தான் தாக்குங்க, காத்துட்டு தான் இருக்கிறோம், வாங்க பார்ப்போம். அடுத்த ஸ்டெப் இந்தியாவுல பலமே இல்லையா, எல்லாமே இருக்கு, எல்லாம் பண்ணிக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்தியா தப்பிச்சிடும், பாகிஸ்தான் மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்க இருக்கும், மிகப்பெரிய அவங்க நாட்டுல ஒரு பஞ்சம் ஏற்படும். இப்பவே பஞ்சாப் தமிழ் இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப் மாதிரியே பாகிஸ்தான்ல ஒரு பஞ்சாப் இருக்கு. அங்க இங்க இருக்கிற நிலை என்னவோ அதே நிலை தான் அங்கே இருந்திருக்கு. இனி இந்த நிலை தொடரணும்னா நீங்க வாங்க வந்து பாருங்க.
இப்ப சார், இது வளரும் நாடான இந்தியாவுக்குமே ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தானே, பொருளாதார நெருக்கடி.
அப்படி சொல்லிட முடியாது. நெருக்கடிங்கிறது அவங்களுக்கு இப்போ 80% வருதுன்னா இந்தியாவுக்கு ஒரு 20% வருதுங்கிறது கணக்கு இல்லை. அதான் இது வந்து அமைதியா இருந்த நாட்டை சீர்குலைக்கிற நோக்கத்தோட பாகிஸ்தான் தூண்டுதல் பேர்ல தீவிரவாதிகள் நடத்தப்பட்ட தாக்குதல்னால இதுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும். இதுதான் சரியான பதிலும் கூட. அதனால வந்து இது நெருக்கடியோ இல்ல பஞ்சம் வருதோ அதை பார்க்க முடியாது. அதாவது இப்போ ஒரு உள்நாட்டுக்குள்ள அந்த ஸ்டேட்டுக்கும் இந்த ஸ்டேட்டுக்கு சண்டை, இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு சண்டை, உங்களுக்கும் எனக்கு சண்டைங்கிறது தெரியாது. ஆனா இது ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு உண்டான பிரச்சனை. இதை இப்படியே விட்டுட்டா மத்த நாடுகள் நம்ம சீண்டி பார்க்கறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இது எடுத்துக்கிற நடவடிக்கை தான் சரியானது. அவங்க வர்றதுன்னா மறுபடியும் அவங்க என்ன நடவடிக்கை பார்ப்போம்.
இப்போ இதனால வந்து சிந்து நதி ஒப்பந்தம்னு ஒண்ணு இருக்கு சார். பண்டித ஜவஹர்லால் நேரு காலத்துல போடப்பட்ட இந்தியா பாகிஸ்தானுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சிந்து நதி. இதனால அங்க இருக்கிற பொதுமக்களுடைய ஜீவ நதியை தான் அதை பாக்குறாங்க. இப்போ அந்த ஒப்பந்தத்துல வந்து நம்ம வந்து மீறுறதோ அந்த ஒப்பந்தத்தை திரும்ப பெறுறதுங்கிறது ஒரு சாத்தியமான விஷயமா?
கரெக்ட் தான். இப்போ வந்து சிந்து நதிங்கிறது ஜவஹர்லால் நேரு காலத்துல போடப்படுது, இன்னும் நாங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லியே. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நதி ஒப்பந்தத்தை கேன்சல் தான் பண்ணி வச்சிருக்க மாதிரி இன்னும் உங்களுக்கு தண்ணியை தடுத்து நிறுத்தல, தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் மேல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய விவசாய முக்கால் நாடுடைய விவசாயம் குடிநீர் ஆதாரமே சிந்து நதி தான். அப்ப வந்து இது இந்த ஒப்பந்தம் நிறுத்தினா அவங்களுக்கு பாதிக்கம்னா நாங்க கம்முனு தானே இருந்தோம், 6-7 வருஷமா எந்த பிரச்சனையும் வந்தாலும் இருந்தீங்க. அப்ப இப்ப ஏன் திடீர்னு தாக்குதல் பண்றீங்க? கேட்டா என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் அது கிடையாது. பாகிஸ்தானோட தூண்டுதல் பேர்ல தான் இது நடந்திருக்கும். அப்ப இந்த தாக்குதல் பண்ணாக்க எங்களுக்கு என்ன ஒப்பந்தத்தை தான் தடுத்திருக்கிறோம், ஒப்பந்தத்தை தான் நிறுத்தி இருக்கமே தவிர, இந்தியா நிறுத்தி இருக்கே தவிர இன்னும் நதி தண்ணி விடுறதை இன்னும் நிறுத்தல. அது அடுத்த கட்ட நகர்வை தெரிஞ்சுதான் பண்ணு. அது ஒப்பந்தம் பண்ணதுக்கு சரிதானே, இது ஸ்டாப் பண்ண சரிதானே? நீங்க மிதிக்கும் போது நாங்க மிதிச்சுதான் ஆகணுங்கிற கட்டாயம் தானே இங்க ஒரு நாட்டுக்கு ஒரு நாடு இருக்கும். இதுதானே உண்மை.
இல்ல கரெக்டுங்க சார். இந்த சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் இதனால பாதிக்கப்பட போறது இல்லை, பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கல்ல. குடிநீருங்கிறது ஒரு ஒரு வாழ்வாதாரத்தோட முக்கியமான ஒரு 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 விஷயம். அதை நிறுத்தும் போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பொதுமக்கள் தானே இதுல பாதிக்கப்படுறாங்க.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி பொதுமக்கள் பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்ப இந்த தீவிரவாதம் நடத்தி இந்தியா சுற்றுலாக இவ்வளவு பேர் இறந்ததுக்கு பொறுப்பேற்றுங்க. அதுக்கு உண்டான உலக நாட்டுல என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு அது தெரியாதுன்னு தானே சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க அதையா சொல்லுங்க. எங்க நாட்டுலதான் எங்க நாட்டு பாகிஸ்தான் பொறுப்பேற்றுக்கிறோம், அதனால வந்து இதை பேச்சுவார்த்தை சும்மா தீர்த்துக்கலாம், இதுக்கு வந்து வேற மேல் நடவடிக்கை வேண்டாம், போர் நடவடிக்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க. நாங்க வேண்டாம்னு சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்க? இந்திய ராணுவம் இது வரைக்கும் எல்லையில படையை கொடி நிறுத்தி போர் ஆயுதத்துக்கு தயாராயிட்டு இருக்கான். ஆலோசனை கூட நடந்துட்டு இருக்குது. நேற்று தினம் அந்த தீவிரவாதிகள் தங்கியிருந்த இடத்த குறி வச்சு ஒரு தாக்குதல் நடந்திருக்கே தவிர, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க பாகிஸ்தான்ல? பாகிஸ்தான்ல என்ன பண்ணிருக்கீங்க? பாகிஸ்தான்ல பார்டர்ல கொண்டு வந்து 740 வாகனங்களை நிறுத்தி போருக்கு தயார் நிலையில் நிறுத்திருக்கீங்க. அதை உங்க உங்க உள்துறை அமைச்சரே அதை ஒத்துட்டு இருக்காரு, அதை பேட்டியாவும் கொடுத்துருக்காரு, அது பத்திரிகைகள் செய்தியா வந்திருக்கு. படைகள் நீங்க தான் நிறுத்திருக்கீங்க, நாங்க நிறுத்துறோம். இந்தியாவுல நாங்க இன்னும் அமைதியா தானே போயிட்டு இருக்கிறோம். தீவிரவாதி தாக்குதல்னா தீவிரவாதி எதிர்த்து தான் நாங்களும் தாக்கிருக்கோம். உங்க நாட்டோ உங்க ராணுவத்தோ இது வரைக்கும் எந்த தாக்குதலும் பண்ணலையே நாங்க.
இது சம்பந்தமா ஐநா சபைகிட்ட நம்ம முறையிட்டு இருக்கோம்ல சார், அவங்க தானே வந்து இதுக்கு ஒரு தீர்வு எடுத்து பண்ணி கொடுப்பாங்க.
இல்ல இல்ல, அது என்ன கேட்டீங்கன்னா, சீனா மட்டும் பட்டுப்படாம ஆதரவு சொல்லாம இருக்க தவிர உலக நாடு எல்லாமே வந்து இந்தியாவுக்கு ஆதரவு சொல்லிடுச்சு. இது வந்து ஒரு இந்த தாக்குதல், இந்த படுகொலை வந்து ஒரு பதுபாடக செயல். அதனால இதை வந்து இந்தியா எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்தாலும், எந்த விதமான ஒரு முயற்சியை கையாண்டாலும் அதுக்கு வந்து நாங்கெல்லாம் சப்போர்ட் இருப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க உறுதுணையா இருப்போம், உதவிகள் செய்வோம், ஆதரிக்கிறோங்கிற மாதிரி எல்லா நாடுமே சொல்லியிருக்கேன். இதை நீங்க ஐநாக்கு இது கொண்டு போகணும். இது ரெண்டு நாட்டு பார்டர்ல உள்ள பிரச்சனை சார். இது அதை பேசி தீர்க்க முடியாது. அவங்க பதிலடி கொடுத்தா இங்க பதிலடி கொடுத்தா, அவங்க தாக்குதல் பண்ணும்போது நம்ம திருப்பி தாக்குதல் பண்ணா மட்டும் அடிக்கணும்னா அடியில தப்பிக்கணும்னா திருப்பி அடிக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கு சார். இது நாட்டு பிரச்சனை சார். இது உள்ளுக்குள்ள இந்த வீதி பிரச்சனையோ உங்க வீட்டு பிரச்சனையோ கிடையாது.
சரிங்க சார். இது வந்து நமக்கும் நேச நாடுகள் இருக்காங்க, அது மாதிரி அவங்க நேச நாடு இருக்காங்க. இப்ப ரெண்டு நாடுகள் வந்து நேச நாடுகள் சேர்ந்து வந்து சண்டை போட்டாங்கன்னா அது உலக போற மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க?
யார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றா சொல்லுங்க. நீங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்றீங்க.
இல்லப்பா,
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உலக நாடு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, எந்த நாடு சப்போர்ட் பண்ணுது? அதுக்காக தான் காத்துருக்கீங்க. எங்க ஆதார் காட்டுங்க, பேசி சொல்லுங்க. அப்படியெல்லாம் யாருமே சொல்லல. அவங்க செஞ்ச தவறுங்கிறத ஒத்துக்கிட்டு இந்தியா எடுக்கிற நடவடிக்கை சரின்னு தானே சொல்றாங்க. அப்படி ஒன்னும் சொல்லியே
இந்தியா செய்யற சரிங்கிறது நம்ம நேச நாடு சொல்றாங்க. இப்போ அந்த வந்து இஸ்லாத்தை தழுவி இருக்கிற முஸ்லீம் நாடுகள் வந்து அவங்களுக்கு எப்பவுமே வந்து ஃபேவரபிளா தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த இன்னொரு உலகப்போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிடக்கூடாது இல்லையா?
சார். இது வந்து இரு நாட்டுக்குள்ள பிரச்சனை வந்து உலக போர், அது நம்ம சொல்ல வேண்டியது சார். இப்ப சவுதி அரேபியா யாரு சார்? பூராமே இஸ்லாமிய இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பகுதி சார். அங்க இருக்கிற சவுதியில் இருக்கிற பிரதமர் மன்னர்களே வந்து நம்முடைய பிரதமரை தொடர்பு கொண்டு நீங்க எடுக்கிற நடவடிக்கைக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி?
இப்ப சைனா
இது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு சார். இது வந்து நீங்க ஜாதி மதத்தை கொண்டு வர சார். இது தீவிரவாதம். இது நாட்டை சீர்குலைக்கணும், எங்க நாட்டை கைப்பற்றணும், அச்சுறுத்தல் பண்ணணுங்கிற மாதிரி தான் இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்களே தவிர அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. அடுத்து அது பதிலடி கொடுத்து நிக்கிறாங்க. இனி அடுத்து நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நைட்டு அவங்க பதிலடி கொடுத்தா கொடுங்க, கொடுத்தா நாங்க ஒண்ணும் விட போறது இல்லையா? எங்ககிட்டயும் ஒண்ணும் இல்லாம இல்லையா? இந்தியாவும் பெரிய நாடு தானே. உங்களுடைய 8 கோடி பேர் இருக்காங்க, எங்கிட்ட 140 கோடி பேர் இருக்காங்கல்ல. உங்ககிட்ட என்ன பொருள் அதுக்கு மேல எங்ககிட்ட இருக்குல்ல. நாங்க கூட ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சிந்து நதியை நிறுத்துறதை மட்டும் சொல்றீங்க, மற்ற விஷயங்களை ஏன் பேச மாட்டீங்க?
இப்போ சைனாவுடைய முழு ஆதரவு வந்து பாகிஸ்தானுக்கு இருக்கு இல்லைங்களா? அதாவது சைனாவுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்ம தான் டார்கெட்டு, நம்மளை டார்கெட் பண்றதுக்காக வந்து அவங்கள வந்து விக்கெட்டா யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா
சார் சார் இதுல வந்து சைனா பத்தி பேச முடியாது சார். இது இப்ப இருக்கிற பிரச்சனை வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் இந்தியாவுக்கும் உண்டான பிரச்சனை சார். இதுக்கு பாகிஸ்தான் தான் பொறுப்பேற்றுக்கணும், இல்லைன்னா பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சு பேசணுமே தவிர பக்கத்து நாடுகளை பத்தி நம்ம பேச வேணாம் சார். அவங்களுக்கு சில நாடுகள் சப்போர்ட் இருந்தாங்க, இந்தியாவுக்கு சில நாடு சப்போர்ட் இருப்பாங்கிறது உண்மை. ஆனா இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்தியாவுக்கு தான் அனைத்து நாடுகளும் சப்போர்ட் பண்ணதுங்கிறது எல்லா செய்தியாளரும் வந்திருக்கு, எல்லாமே அறிக்கையை வெளியே வந்துட்டு இருக்கு, உண்மைதானே? இதுல எந்த வகையில் நீங்க குற்றம் சொல்றீங்க சொல்லுங்க? நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க நான் கேட்கிறேன், இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து சரின்னு சொல்றீங்களா? அந்த அந்த 22ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட 28 பேர் இறந்தது அவங்க தாக்குதல் பண்ணது சரின்னு சொல்ல வரீங்களா? எப்படி சொல்ல முடியும்? யாருக்கு பார்த்தாலும் படுபாவி செயலா தெரியுதா இல்லையா? கணவனை இழந்த மனைவி, அப்பாவை இழந்த குழந்தை, எவ்வளவு பேர் அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க டிவியில. அப்புறம் எப்படி அது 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 நியாயம் இல்லையே? யாருக்கா இருந்தாலும் ஈரமுள்ள நெஞ்சுக்காரனுக்கு அது துணி இருக்க முடியாது. இந்த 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 தாக்குதல் மூலியமா இதை போர் வந்தாலோ இல்ல தாக்குதல் வந்தாலோ உங்களுக்கு நதியை நிறுத்தினாலோ பாகிஸ்தான் கடுமையான முறையில பாதிக்கும். ஏற்கனவே பஞ்ச நாடா தான் இருக்குது. இங்க பஞ்சாப்ல என்ன கஷ்டம் இருக்கோ அதே கஷ்டம் அந்த அந்த ஊர்ல இருக்கிற பஞ்சாப்லயும் இருக்கு. சோ இதை நீங்க சரியானபடி கையாளுனா மிகப்பெரிய அழிவு சந்திப்பீங்க. பாகிஸ்தானே இல்லாம போறது கூட இதனால வாய்ப்புகள் இதுல இருக்கு. அதனால இது அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு பார்த்தாதான் தெரியும்.
சார்? இந்த போர்னால உள்நாட்டுல மத கலவரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்களா சார்?
உள்நாட்டு கலவரது வெளிநாட்டு கலவரம் வருதுங்கிறதெல்லாம் இப்ப பிரச்சனையே கிடையாது சார். இதுல உள்நாட்டு கலவரம் எப்படி சார் வரும்? இதை சில அரசியல்வாதிகளோ எதிர்கட்சிகளோ வந்து இதை அரசியலாக்க நினைச்சா வேணா வருமே தவிர இதனால உள்நாட்டு போருக்கெல்லாம் எந்த விதமான ஒரு வாய்ப்பும் கிடையாது. இது வந்து நாட்டுக்கு நாட்டுக்குள்ள பிரச்சனை. அவங்க தீவிரவாதத்தை தூண்டி விட்டு தீவிரவாதிகள் நம்மளை அட்டாக் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. அந்த படுகொலைக்கு அப்புறம் நம்ம ஒரு பதிலடி தாக்குதல் கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான். இனி அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் முடிவு பண்ணும். நல்ல கிளியரா நிதானமா யோசிச்சு இந்திய அரசாங்கம் இதை தெளிவான முடிவுல தான் கொண்டு போயிருக்காங்க தவிர இதை ஒரு விளையாட்டா கொண்டு போகணும், இதை ஒரு அடுத்த கட்டத்துல இது ஒரு வேற மாதிரி மத பிரச்சனை ஆகணும், லோக்கல்ல இந்த ஸ்டேட்ல மத பிரச்சனை ஆகணும், அந்த ஸ்டேட்ல மத பிரச்சனை ஆகணும், அந்த மாதிரி என்னமெல்லாம் கிடையாது சார். இது கொடுத்ததுக்கு பதிலடி கொடுக்கணும்.